ரம்ஜான் பண்டிகையையொட்டி இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அரசியல் கட்சித் தலைவர்கள் வாக்கு வேட்டையில் ஈடுபட்டனர். நீலகிரி தொகுதிக்குட்பட்ட கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் அதிமுகவினர் இஸ்லாமியர்களிடம் வாக்கு சேகரித்தனர். அப்போது திமுக வேட்பாளர் ஆ ராசா காரில் சென்றபோது திமுகவினர் அவருக்கு ஆதரவு திரட்டினர். அங்கு காரில் இருந்த ஆ ராசாவிடம் அதிமுகவினர் துண்டு பிரசுரம் விநியோகம் செய்தபோது அதனை பெற்றுக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். தேனி தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் கம்பம் பகுதியில் இஸ்லாமியர்களிடம் ஆதரவு திரட்டினார். சிறப்பு தொழுகை முடித்து வந்தவர்களிடம் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட தங்க தமிழ்ச்செல்வன் தொகுதிக்கான திட்டங்கள், வாக்குறுதிகளை எடுத்துரைத்து பரப்புரையில் ஈடுபட்டார்.
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله.
ஆரணி தொகுதியில் திமுக வேட்பாளர் தரணிவேந்தனுக்கு ஆதரவாக திமுக நிர்வாகிகள் ரம்ஜான் வாழ்த்து கூறியும் துண்டு பிரசுரங்கம் விநியோகித்தும் வாக்கு சேகரித்தார். ஆரணி டவுன் மசூதியில் தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்களிடம் தேர்தல் வாக்குறுதிகளையும் எடுத்துரைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.